Hi friends, welcome to Mathan Ragini cooking channel. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ இலகுவான முறையில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு பஞ்சு போல் தேங்காய் தோசை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கோ. பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு புதிய வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தேங்காய் தோசை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கு கப்பளவில் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏனென்றால் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த விதமான கப்பிலையும் நீங்கள் அளந்து எடுத்து கொள்ளலாம். மற்ற இன்க்ரீடியன்ஸையும் நீங்கள் அதே கப்பால் அளந்து எடுத்துட்டீங்களென்றால் உங்களுக்கு சரியாக வரும். நான் இன்றைக்கு இந்த கப்பில் ரெண்டு கப் இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். என்னட்ட இந்த கப் இருக்கிறபடியே நான் இதையே யூஸ் பண்ணி கொள்ளுறேன். நீங்கள் பொன்னி அரிசியோ அல்லது வெள்ளைப்பச்சை அரிசியோ வெள்ளை அரிசியாக நீங்கள் ரெண்டு கப் எடுத்துக்கொள்ளுங்கோ. இந்த அரிசியை நான் ஒரு நாலு தடவைகள் கழுவி போட்டு அஞ்சு அவர் நான் இதை ஊற வச்சு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கோ, அஞ்சு அவர் ஊற வச்சு எடுத்த பிறகு இந்த அரிசி வந்து இப்படித்தான் இருக்குது. இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை நான் ஊற்றேல, நான் இந்த தண்ணியை வடித்து ஒரு கப்பில் வச்சுக்கொள்ள போகிறேன். இப்போ நான் இதை அரைச்செடுக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதில் இப்போ ஊற வச்ச அரிசியை மட்டும் நான் வடித்து போட்டுக்கொள்கிறேன். ஏனெண்டா அந்த தண்ணி வந்து எங்களுக்கு தேவைப்பட போது அதால் நான் அதை வச்சிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்களென்றால் எந்த கப்பால் நான் அரிசி அளந்தனோ அதே கப்பால் நான் ஒரு கப் சோறும் நான் இதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட சமைச்ச சோறு எது இருந்தாலும் சேர்த்து கொள்ளலாம். ஒரு கப் இளநீ, அதாவது அந்த தேங்காய் உடைச்ச இளநீ சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் தண்ணி கூட சேர்த்து கொள்ளலாம். ஆனால் அளக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒரே கப்பாக இருக்கணும். நாலு ஐஸ் க்யூப் சேர்த்து கொள்ளுறேன். ஏனெண்டா நாங்கள் அரைக்கும் போது இந்த மிக்சி ஜார் வந்து எங்களுக்கு ஹீட்டாகும். அதால் இந்த பேட்டரும் வந்து எங்களுக்கு ஹீட்டாகாமல் இருக்கிறதுக்கு அதே கப்பில் ஒரு கப் துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய்ப்பு நான் சேர்த்திருக்கிறேன். அதோடையே அரை கப் அரிசி கழுவின தண்ணியையும் நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா நான் அரைச்செடுக்க போகிறேன். எவ்வளவுத்துக்கு உங்களால் பட்டா அரைச்செடுக்க முடியுமோ அவ்வளவுத்துக்கு நீங்கள் அரைச்செடுத்தீங்கன்னா தான் இந்த தோசை வந்து நல்ல சாஃப்டாகவும் நல்ல டேஸ்டாகவும் இந்த தோசை இருக்குது. இப்போ பாருங்கள், நான் இது போல் அரைச்செடுத்துட்டேன். இப்போ அரைச்செடுத்த பேட்டரை நான் புளிக்க வைக்கிறது இது போல் ஒரு பாத்திரம் எடுத்து நான் ஊற்றிக்கொள்கிறேன். இப்போ இதோட பார்த்தீங்களென்றால் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த ஒரு டீஸ்பூன் உப்பே இவ்வளவத்துக்கும் போதுமானது. இப்போ கைகளை நல்ல வடிவாக கழுவி போட்டு கைகளாலேயே இதை நல்லா கரைச்சி விட போகிறேன். ஏனெண்டா கைகளால் நாங்கள் கரைச்சி விட்டுட்டோம்னா இந்த பேட்டர் வந்து எங்களுக்கு ஈஸியாக புளிச்சு வாரத்துக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் குளிர் நாடுகளில் இருக்கிறீங்களென்றால் பத்தில் இருந்து பன்னெண்டு ஹவர் கட்டாயம் நீங்கள் இதை ஒரு வார்ம் பிளேஸில் வச்சு நீங்கள் புளிக்க வைக்க வேணும். ஸ்ரீலங்கா போன்ற வெயில் நாடுகளில் இருக்கிற நீங்கள் எட்டு ஹவரே நீங்கள் நார்மலாக உங்களோட கவுண்டர் டாப்பில் வச்சிட்டீங்கன்றாலே உங்களுக்கு இது புளிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு பொலித்தீன் கவர் என்னட்ட இருக்குது. அதால் இதை கவர் பண்ணி போட்டு மேலால் ஒரு மூடியால் நான் மூடி விட போகிறேன். இது புளிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்க எங்களுடைய தோசை பேட்டர் வந்து எப்படி புளிச்சு வந்திருக்கண்டு. நாங்கள் கரைச்சி வைக்கும்போது எப்படி இருந்தது, இப்போ புளிச்ச பிறகு இவ்வளோத்துக்கு திக்காக இருக்குதுண்டு பாருங்கோ. உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் மெல்லிசாக ஊற்ற போகிறீங்கண்டா இதுக்கு தண்ணி சேர்த்து கொள்ளுங்கோ. ஆனால் இதை வந்து நாங்கள் நல்ல வடிவாக இந்த கரண்டியால் கரைச்சிட்டோம்ன்றால் எங்களுக்கு இதுக்கு தண்ணி தேவைப்படாது. இந்த தோசை கொஞ்சம் நாங்கள் மொத்தமாக ஊற்றினோம்ண்டா தான் அந்த ஓட்டி எல்லாம் விழுந்து தோசை வந்து நல்லா பஞ்சு போல் இருக்கும். அதுக்காக நான் இதுக்கு தண்ணி சேர்த்து கொள்ளையில். உங்களுக்கு ஒரு வேளை தண்ணி சேர்க்கணுமெண்டா நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கிரெப் மேக்கரில் தான் எப்பயுமே நான் என்னுடைய தோசை எல்லாமே சுட்டு கொள்ளுறது. இப்போ அதே போல் தான் இன்றைக்கும் கிரெப் மேக்கர்லேயே நான் இந்த தேங்காய் தோசையும் நான் சுட்டு கொள்ள போகிறேன். இப்போ பாருங்கோ, இந்த தேங்காய் தோசையை வந்து நான் ஒரு மூடியால் மூடி வைக்க போகிறேன். நாங்கள் இப்படியே மூடாமல் திறந்து வச்சிட்டோம் என்றால் அந்த கீழ்ப்பகுதி கொஞ்சம் எங்களுக்கு கலர் மாறி இருக்கும். நாங்கள் மூடி இந்த தோசையை சுட்டு எடுக்கும்போது பார்த்தீங்களென்றால் ரெண்டு நிமிஷத்துலேயே எங்களுக்கு இந்த தோசையை வந்து சுட்டு சுட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட அந்த அடிப்பகுதியும் எங்களுக்கு அந்த வெள்ளை கலர்லேயே இருக்கும். அப்போ அந்த தோசையை பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல அழகாக இருக்கும். அதால் நான் இந்த தோசையை மூடி மூடி சுட்டு பாருங்க, தோசை எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். இந்த தோசையை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது, நான் சொல்ல தேவையில்லை, இந்த தோசை வந்து எவ்வளவுத்துக்கு நல்ல ஒரு சாஃப்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. அதை விட அது இந்த கலர் வந்து வெள்ளை வெளி ரெண்டு போய் இருக்குது. அதை விட அந்த தேங்காயின் ஃப்ளேவர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இந்த தோசை. இந்த தோசையை நாங்கள் இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறியோட சாப்பிட போகிறோம். நீங்கள் சட்னியோ அல்லது தேங்காய் சம்பலோ கட்டை சம்பலோ அல்லது மீன் கறியோ இறைச்சி கறியோ உங்களுக்கு எதெல்லாம் இந்த தோசையோடு வச்சு சாப்பிட பிடிக்குமோ நீங்கள் அதோடு எல்லாமே இதை நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அதை விட ஸ்பெஷலாக நீங்கள் தேங்காய் பூக்குள்ளே சீனி போட்டு தொட்டு சாப்பிட்டீங்களென்றாலும் அதுக்கும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
இந்த தோசை வந்து எங்களுக்கு அம்மா அடிக்கடி செய்தருவா. நாங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் போகிற காலங்களில் இதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் போகிற அந்த பழைய ஞாபகமே எனக்கு திருப்பி வந்திருக்குது. இன்றைக்கு எங்களுக்கு ஆட்டிறைச்சி கறியே நாங்கள் வச்சபடியாக அதே இருக்குது. அப்போ பிள்ளைகளுக்கு இது விருப்பம்ன்றதால நாங்கள் அதோடையே சாப்பிட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் தோசை ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். நீங்களும் ஒரு தடவை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து நான் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது போல் என்ன ஒரு டேஸ்டியான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, bye bye.